ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரம் சின்ன கொல்லப்பட்டியை சார்ந்த தனசேகர் தனலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து எத்தனை மாசம் கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதத்திலே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து சித்திரை ஒன்று கேள்வி சித்திரை ஒன்று நன்னாளான இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ இந்த குழந்தையையும் பெரும் புகழுமாக வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டிக்காத்து கரிசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாக உடனுக்குடனே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. அதே போல இன்று சித்திரை ஒன்று நன்னாளான இன்று குழந்தைக்கு எடைக்கடை துலாபாரம் செலுத்தி வேண்டுதல் கடனை செலுத்தியிருக்காங்க. ஓம் சக்தி.